ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. இது வந்து ஃப்ரைடே மார்னிங் எடுத்தது பிரம்ம முகூர்த்த பூஜை தான். ஃபோர் ஓ கிளாக்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வெளியில் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வெளியில் போயிட்டு வர்றேன். பாப்பா பின்னாடியே எந்திரிச்சு வந்து அவளும் வாளி தூக்கிட்டு வந்துட்டா. இவளுக்காகவே தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை கட் பண்ணுவேன். ஸோ அவளுடைய தூக்கமும் சேர்ந்து கெடுதே. நான் எந்திரிச்சோன்னே எந் எப்படி தான் கண்டுபிடிப்பானே தெரில, உடனே கூட எந்திரிச்சு ஓடி வந்துடுவா. ஒரு ஆஃப் அன் ஹவர் குளிக்க வரைக்கும் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்பாள். அந்த கேப்லையுமே சில நேரம் எந்திரிச்சிருவா. இவளுக்காகவே தான் நான் கொஞ்ச நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். அப்பப்போ கிடைக்கிறப்ப மட்டும் பண்ணிக்கிருவேன். ஸோ இன்றைக்கி வீடியோ எடுக்கிற டைம் அளவு இருந்துச்சு ஃபோர் ஓ கிளாக்ல எந்திரிச்சனால. ஸோ அதனால தான் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிகிட்டே வெளில நான் சாமிக்கு தீபம் சாமிக்கு தீபம் பொருத்தும் போதே ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இப்போ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன், கூடவே வந்து அவளும் பேசிக்கிட்டே இருக்கா. அவளை க சமாதானப்படுத்தி நான் வாய்ஸ் பேசுகிறதுக்குள்ளே அம்மாடி. நான் சாமி கும்பிடும்போது ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நல்லபடியாக ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே சாமி கும்பிட்டு முடிச்சு ஸ்லோகெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். நல்ல வேளை அவளை தட்ட தெரிஞ்சேன். அப்புறம் தான் தீபாராதனை காமிக்கும்போது இடையில கீழே பூந்து எந்திரிச்சிருக்கா. நான் பார்க்கல, கவனிக்கலை. இப்போ நானே வீடியோவில் பார்க்கும்போது தான் தெரியுது அவள் கீழேருந்து எந்திரிச்சிருக்கான்னு. ஸோ இப்படி தான் இன்றைக்கி போச்சு. ஃப்ரைடே மார்னிங் வந்து சூப்பராக காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, ஸோ சீக்கிரம் எந்திரிச்சு பாருங்கவே, அது ஒரு பயங்கர பாசிட்டிவ் பயங்கர பாசிட்டிவ் எனர்ஜியாக அன்றைக்கி டேவே பாருங்கள், சூப்பராக புத்துணர்ச்சியாக இருக்கும். வேலை எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிடும் நம்மளுக்கு. உடனே டக்கு டக்கு டக்குன்னு நேரம் முடிஞ்சு ந நிறைய நேரம் கிடைக்கும். நம்மளுக்குமே மனசுக்கு பயங்கர திருப்தியாகவும் மனசுக்கு முழு ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ இப்படி தான் இன்றைக்கி என்னோடய மார்னிங் போச்சு. உங்களுக்கு எல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க, மெயிலாக வந்துடும். ரொம்ப நாள் கழித்து பிரம்ம ரொம்ப நாள்னால் அப்பப்போ இடையில விட்டு விட்டு பண்ணுறேன்னா பிரம்ம முகூர்த்தம். ஸோ அதுதான் அந்த டூ டேஸாக பண்ணேன். நேற்று கூட ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீடியோவே எடுத்தனால இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.